கைல பிடிக்க முடியாத அளவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கேங்க. எல்லாமே உங்களால் மட்டும்தான். ஆமாங்க, நம்மளோட யூடியூப் சேனல் 50K subscriber reach பண்ணிட்டோம். நீங்கள் கூட நினைக்கலாம் இது ஒரு சாதாரணமான விஷயம் தானே அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி கிடையாதுங்க. நீங்கள் ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் எனக்கு கிடைச்ச ஒவ்வொரு கிஃப்ட் மாதிரி தான் நான் சொல்லுவேன். நீங்கள் யார் என்ன ஏதுன்னு எனக்கு தெரியாது, உங்களுடைய முகம் எப்படி இருக்குன்னு கூட எனக்கு தெரியாதுங்க. இருந்தாலும் என்னோட சேனலை பார்த்து பிடிச்சி எல்லாரும் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிற புதுசில் நிறைய தடங்கள் வந்ததுங்க. சொந்தக்காரங்களே கேட்பாங்க, நீ ஏன் அதை போடுற இதை போடுற அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு ஆரம்பத்துலலாம் ரொம்பவே கஷ்டமாக இருக்கும், என்னடா இவங்க இப்படி பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. நான் எல்லா விஷயமும் என்னுடைய கணவர்கிட்ட தான் ஷேர் பண்ணுவேன். அதே மாதிரி தான் இதையும் நான் சொல்லியிருந்தேன். அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, 4 பேர் 4 விதமாக பேசுகிறாங்கன்னா இந்த 4 பேருக்காக இத்தனை பேரை நீ சம்பாரிச்சிருக்க முடியாது அப்படின்னு என்னை மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இத்தனை பேர் உன்னை பற்றி பேசுகிறாங்கன்னா நீ மேலே உயர்ந்துட்டேன்னு அர்த்தம். பேசுகிறவங்க பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க, பேசுகிற வாயை மூட முடியாது, எண்ணம் போல் வாழ்க்கைன்னு. அது என்னமோ உண்மைதானங்க. எல்லாருமே எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினச்சா தானே நாம் நல்லா இருக்க முடியும். அதுக்கப்புறமா என்னுடைய ஃபேமிலியும் என்னுடைய ஹஸ்பண்டோட ஃபேமிலியும் ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் நான் வந்து thanks சொல்லிக்கிறேன். அடுத்ததாக எப்பொழுதும் சொல்கிற மாதிரி நீங்கள் இல்லைன்னா என்னால் இந்த அளவுக்கு வந்திருக்க முடியாது. உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட் எனக்கு இதே மாதிரியே கொடுத்துக்கிட்டே இருங்க. எல்லாருமே எல்லாருக்காகவும் துவா பண்ணிக்கோங்க.